எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில் மார்னிங் வந்து ஒரு 10 மணி ஆக போகுது. எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு போயிட்டு என்கொயரி பண்ணிட்டு வரணும். ஏன்னா சின்னவனை வந்து இந்த கம்மிங் ஜூனில் வந்து ஸ்கூல் அனுப்பணும். ஸோ அதுக்காக அட்மிஷன் போடுறதுக்காக அதுக்கு முன்னாடி போயிட்டு சும்மா ஒரு என்கொயரி பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கேன். சின்னவனை வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. நீ வந்து நானும் ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு mini idli தான் வந்து செஞ்சுருந்தேன். லைட்டாக இட்லி பொடி போட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். அது கூடயே வந்து போன வாரம் வந்து பழைய சாதம் வந்து மிஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சிட்டு அதை வந்து வடகமாக வந்து வெளியில் காய வச்சுருந்தேன். தட்டை தட்டையாகவும் போடலாம் அல்லது கிள்ளியும் போடலாம். தட்டை தட்டையாக போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிரும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு எப்படி போட்டாலுமே காஞ்சிரும். ஸோ அது வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதையும் வந்து எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு கிளம்பணும். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள்லாம், அதாவது ரொட்டீன் வேலைகள்லாம் வந்து செய்யணும். ஸோ எல்லாமே பாத்திரம்லாம் அப்படி அப்படியே இருக்குது. சீக்கிரம் போய் கேட்டுட்டு வந்துட்டு தான் மற்ற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். நாளைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் women's day. So எல்லாத்துக்குமே வந்து happy women's day. பெண்கள் அப்படின்னாவே என்றைக்குமே அழகு தான். என்றைக்குமே வந்து அவங்கள அழகாக காமிச்சிக்கிறதுக்கு விரும்புவாங்க. ஸோ எல்லா பெண்களுமே அழகு தான். எக்ஸ்ட்ரா வந்து அவங்கள அழகாக வந்து மெருகூட்டி காட்டணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மேக்கப்பு அது இது எல்லாமே. என்றைக்குமே பெண்கள், எல்லா பெண்களுமே ரொம்ப ரொம்ப அழகான, பார்க்குறக்கே ரொம்ப அம்சமாக இருக்கிற அழகான பெண்கள் தான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து நம்ம பொறுப்பாக பார்த்துக்கிறதும் பெண்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. என்றைக்குமே அதிலிருந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் கூட விலகக்கூடாது. நம்ம பசங்களையும் குடும்பத்தையும் எல்லாமே நல்லா பத்திரமா வந்து வழி நடத்தி கொண்டு போகிறது பெண்களால் மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்குன்னே என்றைக்குமே அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவைப்பட்டாங்க அப்படி தேவைப்பட்டது அப்படின்னா எனி பிரச்சனைகள் ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கூட அவங்களுடைய முழு திறனையும் வந்து வெளிக்காட்டுவாங்க. ஸோ அப்போ தான் தெரியும் உண்மையான உமன்ஸோட பவர் என்ன அப்படின்ட்டு. ஸோ இப்போல்லாம் சேஃப்டி சைடு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியதாகவும் இருக்குது. என்றைக்குமே வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆணோட டிபெண்ட் பண்ணியிருக்கவே முடியாது. எங்கே போனாலும் ஆண்கள் வந்து துணைக்கு வருவாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஸோ ஒரு தனிப்பட்ட ஒரு பெண் அப்படின்னா அவங்களோட சேஃப்டி அவங்க மட்டும் நினச்சா மட்டும்தான் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். எந்த இடத்துலையும் பயமோ பதட்டமோ இல்லாமல் நிதானமாக வந்து ஃபேஸ் பண்ணணுன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற ஆபத்து என்ன எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அதை வந்து நம்ம 100% வந்து எதிர்த்து நிற்க முடியும். அந்த ஆபத்துலேருந்து விலகி நம்ம வெளியில் வர முடியும். ஸோ அதுக்காக எல்லாருமே தைரியமாகவும் பயம் இல்லாமையும் பதட்டம் இல்லாமையும் இருக்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு பிடிச்ச காரியங்கள் அது எவ்வளோ பெரிய காரியங்களாக வேணாலும் இருக்கலாம், அதை அசால்ட்டாக செய்ய முடியும். அதுக்கு எதிர்த்து என்ன வந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷன்லேயும் வந்து நம்ம பயப்படாமல் இருந்தோன்னா எல்லா பிரச்சனைகளையும் நம்ம ஈஸியாக வந்து ஃபேஸ் பண்ண முடியும். எந்த ஆபத்தும் நம்மளை வந்து நெருங்கவே விடக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து பவரில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy women's day.